ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கே ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம் ஒன்பதாவது சர்க்கம். இந்த சர்க்கத்தில் ரிஷ்யசிருங்கருடைய வரலாற்றை பார்க்க போகிறோம். நவம சர்க்கக, ஸ்லோகம் ஒன்று. एतत् श्रुत्वा रहसूतो ராஜானம் இதம் அப்ரவீத் ஸ்ரூயதாம் தத் புராவிருத்தம் புராணே ச மயா ஸ்ருதம். அரசவையில் கூறப்பட்டதை கேட்ட தேரோட்டியும் அமைச்சருமான சுமந்திரர் தனிமையில் மன்னரை பார்த்து இவ்வாறு கூறினார். மிக பழமையானதும் புராணங்களில் கூறப்பட்டிருப்பதுமான ஒரு செய்தியை தாங்கள் கேட்க வேண்டும். ஸ்லோகம் இரண்டு. ருத்விக்பிருபதிஷ்டோயம் புரா விருத்தோ மயா ஸ்ருதः சனத்குமாரோ பகவான் பூர்வம் கதிதவான் கதாம் ருஷீணாம் சந்நிதௌ ராஜம்ஸ்தவ புத்ராகமம் பிரதி. பண்டைய காலத்தில் இந்த கதையை ரித்விக்குகள் பேசிக்கொண்டிருந்த போது நான் கேட்டேன். பகவான் சனத்குமாரர் முன்னர் ஒரு காலத்தில் தங்களுக்கு புத்திரன் பிறப்பதை பற்றி முனிவர்கள் முன்னிலையில் இந்த கதையை கூறினார். ஸ்லோகம் மூன்று. காஷ்யபஸ்ய து புத்ரோஸ்தி விபாண்டக இதி ஸ்ருதः ருஷ்யசృంக இதி க்யாஸ்தஸ்தஸ்ய புத்ரோ பவிஷ்யதி. காசியபர்க்கு விபாண்டகர் என்ற பெயரில் ஒரு புதல்வன், அவருக்கு ரிஷ்யசிருங்கர் என்ற புகழ்பெற்ற புதல்வர் தோன்றுவார். ஸ்லோகம் நான்கு. ச வனே நித்ய சம்வ்ருத்தோ முனிர்வனச்சரः சதா நான்யம் ஜானாதி விப்ரேந்திரோ நித்யம் பித்ரன்னுவர்த்தனாத். அவர் காட்டிலேயே பிறந்து வளர்ந்து அங்கேயே எப்போதும் சுற்றி கொண்டிருப்பார். தந்தையுடனேயே இருக்கும் அந்த அந்தனோத்தமர் தந்தையை தவிர வேறு யாரையும் பார்த்ததே இல்லை. ஸ்லோகம் ஐந்து. த்வைவித்யம் பிரம்மச்சர்யஸ்ய பவிஷ்யதி மகாத்மனः லோகேஷு பிரதிதம் ராஜன் விப்ரைஷ கதிதம் சதா. மகாத்மாவான அவர் பிரம்மச்சரியத்தின் இரு கூறுகளையும் அனுஷ்டித்து காட்டுவார். விவாகம் செய்து கொள்ளாமலேயே வாழ்க்கையை கழித்து விடுவது என்பது நைஷ்டிக பிரம்மச்சரியம். விவாகம் செய்து கொண்டு சாஸ்திர விதிகளின்படி தாம்பத்திய உறவு கொள்வது என்பது பிரம்மச்சரியத்திற்கு நிகரானது.
இவ்வாறு ஒரு கருத்து மக்களிடையே பரவி இருக்கிறது. வேதமோதிய அறிஞர்களாலும் அவ்வாறே கூறப்படுகிறது. ஸ்லோகம் ஆறு. தஸ்யைவம் வர்த்தமானஸ்ய காலः சமபிவர்த்தத அக்னிம் சுஷ்ரூஷமானஸ்ய பிதரம் ச யசஸ்வினம். இப்படியே தந்தையைத் தவிர வேறு எந்த மனிதரையும் பாராதவராகவே தன் ஆசிரமத்திற்குரிய அக்னி காரியங்களையும் புகழ்மிக்க தந்தையை பாதுகாத்தும் வந்த வண்ணமே காலம் கடந்து கொண்டிருக்கும். ஸ்லோகம் ஏழு. ஏதஸ்மின்னேவ காலே து ரோமபாத பிரதாபவான் அங்கேஷு பிரதிதோ ராஜா பவிஷ்யதி மகாபலஹ. இதே சமயத்தில் பெரும் பலசாலியும் வீரமும் படைத்த ரோமபாதர் என்பவர் அங்க தேசத்தில் மன்னராக இருப்பார். ஸ்லோகம் எட்டு. தஸ்ய வதிக்ரமாத்ராஞ்ஞோ பவிஷ்யதி சுதாருணா அனாவ்ருஷ்டி சுகோரா வை சர்வபூத பயாவகா. அந்த அரசன் அறநெறி பிறழ்ந்து நடந்ததால் மழை பொழியாமற் போகவே எல்லா பிராணிகளுக்கும் அச்சத்தை உண்டாக்கும் கடுமையான பஞ்சம் ஏற்படும். ஸ்லோகம் ஒன்பது. அனாவ்ருஷ்ட்யாம் து விருத்தாயாம் ராஜா துக்க சமன்விதக பிராமணான் ஸ்ருத விருத்தாம்ச சமானீய பிரவக்ஷ்யதி. மழை பெய்யாததால் துக்கமடைந்த அரசர் வேத விற்பனர்களான அந்தணர்களை அழைத்து பின்வருமாறு கூறுவார். ஸ்லோகம் பத்து. பவந்தஸ்ருத தர்மானோ லோகச்சாரித்ரவேதினக சமாதிஷந்து நியமம் பிராயசித்தம் யதா பவேத் இத்யுக்தாஸ்தே ததோ ராஞ்ஞா சர்வே பிராமண சத்தமாக. தாங்கள் எல்லோரும் அறநெறிகளையும் மக்களின் நடத்தை முறைகளையும் நன்றாக அறிந்தவர்கள். மழையின்மைக்கு காரணம் நான் நெறிமுறைகளை மீறி நடந்ததுதான் என்று நிச்சயமாக நம்புகிறேன். நான் செய்த பாவத்தை போக்கும் பரிகார நியமங்களை உத்தரவிடுங்கள். இவ்வாறு அரசர் அந்த பெரியோர்களிடம் கூறுவார். ஸ்லோகம் பதினொன்று பன்னிரண்டு. வக்ஷந்தி தே மஹீபாலம் பிராஹ்மணா வேதபாரகாः விபாண்டகசுதம் ராஜன் சர்வோபாயைரிஹானய ஆனாய ச மஹீபால ருஷ்யஸ்ருங்கம் சுசத்கிருதம் பிரயச்ச கன்யாம் சாந்தாம் வை விதினா சுசமாஹிதः.
வேத வித்தகர்களான பிராமணர்கள் விபாண்டக முனிவரின் புதல்வனை எப்படியாவது இங்கே அழைத்து வாருங்கள். ருஷ்யஸ்ருங்கரை அழைத்து வந்து தக்க முறையில் உபசரித்து வேத முறைப்படி தங்களுடைய குமாரத்தியான சாந்தாவை கன்னிகாதானம் செய்து கொடுங்கள் என்பார்கள். ஸ்லோகம் பதிமூன்று. தேஷாம் து வச்சனம் ஸ்ருத்வா ராஜா சிந்தாம் பிரபத்ஸ்யதே கேனோபாயேன வை சக்யம் மிகானேத்தும் ச வீரியவான். அவர்களுடைய சொற்களை கேட்ட மன்னர் மன உறுதி படைத்த அவரை எவ்வாறு இங்கே அழைத்து வர இயலும் என்று எண்ணி மிகவும் கவலை கொள்வார். ஸ்லோகம் பதினான்கு. ததோ ராஜா வினிஷித்ய சக மந்திரிபிராத்மவான் புரோஹிதமமாத்யாம்ச பிரேஷயிஷ்யதி சத்கிருதான். மந்திரிகளுடன் கலந்தாலோசித்த பின்னர் நயமாக பேசி புரோகிதர்களையும் மன்னருடன் நெருக்கமாகவும் உரிமையோடும் பழகும் அமாத்தியர்களையும் அனுப்பி வைப்பது என்று மன்னர் தீர்மானம் செய்வார். ஸ்லோகம் பதினைந்து. தே து ராஞ்ஞோ வச்ச ஸ்ருத்வா வ்யதிதா வினதானனாः ந கச்சேம ருஷிர்பீதா அனுநேஷ்யந்தி தம் நிருபம். மன்னரின் ஆணையை கேட்டு மனம் கலங்கி தலை குனிந்து அந்த முனிவருடன் எங்களுக்கு பயம், நாங்கள் போக மாட்டோம் என்று பதில் கூறுவார்கள். ஸ்லோகம் பதினாறு. வக்ஷ்யந்தி சிந்தயித்வா தே தஸ்யோபாயாம்ச தான் க்ஷமான் அனேஷ்யாமோ வயம் விப்ரம் ந ச தோஷோ பவிஷ்யதி. பிறகு நன்றாக ஆலோசித்துவிட்டு அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு தகுந்த உபாயங்களை கூறுவார்கள். நாங்கள் ஏதோ ஓர் உபாயத்தினால் அந்த பிரம்மச்சாரியை இங்கே கொண்டு வருகிறோம். ஆனால் என்ன உபாயம் என்று இப்போது கேட்காதீர்கள். அவர் வருகையினால் நாட்டு மக்களுக்கு நன்மை ஏற்படும் என்பதால் அப்படி செய்வது குற்றமாகாது. ஸ்லோகம் பதினேழு. ஏவமங்காதிபேனைவ கணிகாபிர்ருஷே சுதக ஆனீதோ வர்ஷயத்தேவக சாந்தா சாஸ்மை பிரதீயதே. விவரங்களை அறிந்து கொண்ட அங்கதேச மன்னர் தாமே வேசிகளை அனுப்பி தந்திரமாக முனிக்குமாரரை அழைத்து வர செய்ததும் மேகங்களுக்கு தலைவனான இந்திரன் மழை பொழிவிப்பான். அந்தணர்கள் முன்னர் கூறியதற்கிணங்க சாந்தாவை அவருக்கு கன்னியாதானம் செய்து கொடுப்பார். ஸ்லோகம் பதினெட்டு. ऋष्यशृङ्गस्तु जामाता புத்ராம்ஸ்தவ விதாஸ்யதி சனத்குமார கதிதம் ஏதாவத் வியாஹ்ருதம் மயா. மாப்பிள்ளையான அந்த ரிஷிஸ்ருங்கர் தங்களுக்கு புத்திரன் உண்டாக வேண்டும் என்பதற்காக உரிய சடங்குகளை செய்து வைப்பார். இதுவரை சனத்குமாரரால் சொல்லப்பட்ட விஷயங்களை தங்களிடம் விவரித்தேன் என்றார் சுமந்திரர். ஸ்லோகம் பத்தொன்பது. அத ஹ்ருஷ்டோ தசரத சுமந்திரம் பிரத்யபாஷத யதர்ஷ்யசృంగஸ்வானீதோ விஸ்தரேன த்வயோச்யதாம். மனம் மகிழ்ந்த தசரதர் முன்னர் ரிஷிஸ்ருங்கர் எந்த முறையினால் அழைத்து வரப்பட்டார் என்பதை விளக்கமாக கூறு என்று சுமந்திரரை கேட்டுக்கொண்டார். இவ்வாறாக இந்த ஒன்பதாவது சர்க்கம் முடிவடைகிறது. ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கே ஜெய்.